நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அவ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் சிங்கிள் ஓனருங்க டிஎன் தொண்ணூற்றி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க இரண்டாயிரத்தி ஐநூறு இஞ்சு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க டயர் வண்டியோட வந்த டயர் தாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க ஈரோட்டில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டை டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டை டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே